நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊரில் வந்து கொஞ்சம் காய்கறி எல்லாம் அறுவடைக்கு இருந்தது. அதுக்காக தான் ஊருக்கு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோட்டத்தில் உள்ள முருங்கைக்காவை பறிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வடக்கோடி உள்ள முருங்கை மரத்தில் போய் பார்த்திங்கன்னா காய் வந்து இவ்வளோ காய் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் ஒரே கிளையில் இவ்வளோ காய் இருந்தது. கிளை பார்த்திங்கன்னா நல்லா உயரமாயிட்டு போயிருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே கிளையோட உடச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்து உயரமாக போயிட்டே இருந்ததுன்னா காய் பறிக்க முடியாது இல்லையா? அதனால் உடச்சி அதில் வந்து அந்த கட்டைகளெல்லாம் நறுக்கி போட்டு வந்திருக்கேன், கட் பண்ணி போட்டு வந்திருக்கேன். அடுத்தால மழை பெய்யும் போது நட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்த காயெல்லாம் பிடிங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் கொடியிலையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பீக்கங்காய் புடலங்காலாம் இருந்துச்சு. புடலங்காய் வந்து அடுத்தால வந்து பிஞ்செல்லாம் ரொம்ப இல்லை. பீக்கங்காவும் சரி புடலங்காவும் சரி பிஞ்செல்லாம் இப்போ ரொம்பதைக்கு இல்லை. ஏன்னா வெயில் வந்து அதிகமாக அடிக்கிறதுனால மழை பெய்யும் போது கொஞ்சம் ஒன்று ரெண்டு பிஞ்சு பிடிச்சிருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சும் அப்புறம் இன்னும் ஒரே ஒரு சின்ன பிஞ்சும் தான் இருக்குது பீக்கங்காய். மற்றெல்லாம் பார்த்திங்கன்னா காய்கள்லாம் வர வர வெம்பி விழுந்துருது.
நான் தான் ஒழிச்சு வச்சுட்டேன். அது எடுத்துருவோமா, சும்மா வம்பா போயிடும்ல.
இந்த புடலங்காய் பிஞ்சு பார்த்திங்கன்னா அப்படி இலையில இருந்தது. நான் தான் சரி ஸ்ட்ரைட்டாக கிளினிக் எடுத்து விடலாமே எடுத்துவிட்டேன்.
அப்படியே தோல்.
லைட்டாக உடஞ்சிருச்சு. ஆனால் லைட்டாக கிளைய பிடிச்சிட்டு நிற்கிது. சரி பார்க்கலாம் வருதா இல்லையான்னு பார்க்கலான்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா செடியில் செடியில் இருக்க இப்போ பீக்கங்காய் புடலங்காய் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். காய்கள் பார்க்க கொஞ்சம் நீட்டமாகவும் கொஞ்சம் விளைஞ்ச மணிக்கும் இருக்குது.
தெளிவே இல்லை, எப்படி இருக்கிறது என்று தெரியல.
ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சாக இருந்தது.
ஓ, இருக்கு.
இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் பீக்கங்காய் புடலங்கான்னு சொல்லி, அதுவும் பீக்கங்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் சமைக்கிற மாதிரி இருக்குது. நல்லா பெரிய பெரிய காயாக வரதுனால என்னோடய அறுவடை பார்த்திங்கன்னா புடலங்காய் மூணு புடலங்காயும் ஒரு ரெண்டு பீக்கங்காய் கிடச்சிருக்கு. பீக்கங்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது டேஸ்ட்டுமே. இவ்வளோ முருங்கைக்காய் கிடச்சிருக்கு.
ஆஹா.
மொத்தமாக இவ்வளோ முருங்கைக்காயும் நம்ம சமைக்க முடியாது இல்லையா? எங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு அப்புறம் எங்கள் அண்ணிக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு அதெல்லாம் கொடுத்துருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரைக்காவும் இருந்தது, அதையும் அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து இன்றைக்கி துவையல் அரைக்கலாம்னு சொல்லி அதையும் உடச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவ்வளோ காய் நம்மளுக்கு அறுவடை கிடச்சிது. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.